வணக்கம் மக்களே. இது ஒரு ட்ரேட் நான் முதல்ல சொல்லிகிட்டே இருந்தேன் லைவ் ஸ்ட்ரீமில். வெனஸ்டே 20th last week எடுத்த ட்ரேட், அதோட ரீகேப்பை பார்த்துடலாம். Trade Breakdown எப்படி இந்த NASDAQல இந்த ஷார்ட் நான் கேப்சர் பண்ணேன் அப்படின்றத விழாவாரியாக பார்த்துடலாம். ரைட், ஓகே. அதோட எக்ஸிக்யூஷன் தான் இது. பார்த்தீங்கன்னா 100 லாட்ஸில் 5 பொசிஷன்ஸ் இந்த ஏரியாவில் எடுத்து இங்கே கொஞ்சம் இங்கே கொஞ்சம் எக்ஸிட் பண்ணேன். It's a beautiful trade. 40K. இது டெமோ ட்ரேட் தான். So numbers doesn't matter. இதில் இருந்து இது வரைக்கும் எப்படி பிடிச்சோம், அதோட ஸ்டோரி என்னன்னு பார்த்துலாம். Right, yeah, let's go. So நாம் ஹையர் டைம் ஃப்ரேமுக்கு போயிடலாம். வழக்கம் போல் நான் என்ன செய்ய போகிறேன், ரீப்ளே மூட்டில் இந்த 2 டேஸை நான் ரிமூவ் பண்ணுறேன். Only Thursday, I mean Wednesday மட்டும் பார்த்துலாம். Right, okay, monthly chart இருக்கா பார்த்துலாம் குயிக்காக. மந்த்லி அப் ட்ரெண்ட் பார்த்தாலே தெரியும், it's a huge up trend. And பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மந்தோட ஹை, லாஸ்ட் மந்தோட லோ, அது மட்டும்தான் மந்த்லி சார்ட்டில் நான் பார்க்குறது. ஓகே, அதுக்கப்புறம் வீக்லி போயிடுவோம். வீக்லியில் பார்த்தீங்கன்னா இதுதான் லாஸ்ட் வீக்கோட, எஸ், லாஸ்ட் வீக்கோட ஹை, இது லாஸ்ட் வீக்கோட லோ. ரைட், நான் ஏன் இது மாற்றி இப்போ இருக்குன்னா, நான் இந்த வீக்குக்குரிய அனாலிசிஸை நேற்றைய லைவ்ல நான் செஞ்சிருந்தேன். ஸோ அதனால் எனக்கு இதை ரிமூவ் பண்ண விருப்பம் இல்லை எதுவுமே. இதுதான் லாஸ்ட் வீக்கோட ஹை, இது லாஸ்ட் வீக்கோட லோ. லாஸ்ட் வீக் அந்த வெனஸ்டே நான் ட்ரேட் பண்ணும்போது ப்ரீவியஸ் வீக்கோட, ரைட். ஸோ ப்ரைஸ் வந்து ப்ரீவியஸ் வீக்கோட வீக்லிக்கு கீழே தான் இருந்திருக்கு, அது கீழே தான் பிரேக் பண்ண ட்ரை பண்ணியிருக்கோம். ஸோ அதை நாங்கள் டெய்லியில் பார்த்தோம்னா இன்னும் கிளியராக தெரியும். Will see. Okay, daily போயிடுவோம். டெய்லியில் போனால் எனக்கு டெய்லி ஸ்விங் தேவை. எங்கேருந்து எங்கே டெய்லி ஸ்விங் பாயிண்ட்ஸ் இருக்குன்னு பார்க்கணும். Swing low and swing high பார்த்தீங்கன்னா ஓவியஸ் பார்த்தாலே தெரியும், இந்த இடத்த ஸ்விங் லோ இருக்கு, இந்த இடத்த ஸ்விங் ஹை இருக்கு. ரைட், அப்போ நான் என்ன செஞ்சேன், ஃபிப் எடுத்து டிஆர்டி லெவல் இங்கே லோவிலையும் இங்கே ஹையையும் போட்டேன். அதான் இந்த 100% அண்ட் 0%. இப்போ ப்ரைஸ் புல் பேக் கொடுக்கணும். இது all time high, pull back கொடுக்கணும். கொடுத்து இங்கே இந்த நாள், அதாவது டியூஸ்டே, நான் ட்ரேட் எடுத்தது வெனஸ்டே, டியூஸ்டே முதல் நாத்து இந்த மாதிரி ஸ்ட்ராங் க்ளோஸ் ஒன்று வந்து க்ளோஸ் ஆச்சு. ப்ரைஸ் ஒரு நல்ல கேபிட்டலிஸ்ட் ஒன்று வந்துருந்துச்சு. I think என்னமோ நியூஸ் வந்துச்சு, I'm not sure எதுன்னு மறந்துட்டேன். வேணா அப்புறம் வேணா பார்த்துருவோம். இதுல இருக்கா, let's check. Right, forex ஃபேக்ட்ரியில் 20th நான் ட்ரேட் எடுத்தேன். 19th, இப்போ 19th வந்து யா, 19th வந்து பெருசாக எதுவும் இல்லை. ட்ரம்ப் ஸ்பீச் பண்ணது, மற்றது சிபிஐ கேண்டிடா மட்டும் தான் வந்திருக்கு. அதுக்கப்புறம் வெனஸ்டே வந்து சிபிஐ இருந்திருக்கு ஜிபிபிக்கு. ஸோ நோ நியூஸ் இருந்திருக்கு போல. ஏதாவது ஒரு கேட்டலிஸ்ட் இருந்திருக்கணும் ஸ்டாக்ஸுக்கு பர்டிகுலர்லி. ஏன்னா அந்த நாள் வந்து டிஎக்ஸ்ஒய் பார்த்தோம்னா வெனஸ்டே, யா, டிஎக்ஸ்ஒய் அப்போ யா எதுவுமே இருக்கல. அப்போ ட்ரெண்ட் அவங்க வந்து ஸ்ட்ரக்சரை ஃபாலோ பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த டியூஸ்டே வந்து நான் ட்ரேட் பண்ணலை, இது ட்ராப் ஆச்சு. எனக்கு அந்த ஸ்ட்ராங் க்ளோஸ் தான் தேவை. ஸோ ப்ரீவியஸ் டே டியூஸ்டே வந்து ஸ்ட்ராங் க்ளோஸில் க்ளோஸ் ஆயிருந்துச்சு. ஸோ நான் என்ன செஞ்சேன், டியூஸ்டேயோட ஹை இது, டியூஸ்டேயோட லோ இது, ரைட்? நாங்கள் என்ன பண்ணுவோம், இப்போ நான் மார்க் பண்ணிடுறேன். இது வந்து எஸ்டர்டே லோன்னு மார்க் பண்ணுவோம், right? Yesterday, where is it? Okay, yesterday low, இது டியூஸ்டேயோட ஹை, ரைட்? அப்போ நெக்ஸ்ட் டே நான் வரும்போது ப்ரைஸ் இது வந்து ஓப்பன் ஆயிருக்காது, இந்த கேண்டில் ஓப்பன் ஆயிருக்காது, ரைட்? இது வந்து QQQ NASDAQ ETF. அப்போ மார்க்கெட் ஓப்பன் டைம்ல மட்டும்தான் இந்த கேண்டில் வந்து பிரிண்ட் பண்ணுவாங்க. ஸோ அது வரைக்கும் இது வந்து இந்த கேண்டில் மட்டும்தான் இருக்கும். அந்த டேக்கு லண்டன் செஷன்ல பார்த்தீங்கன்னா கூட இந்த கேண்டில் இருக்காது. அப்போ எப்பயுமே நியூயார்க் டைம் 9:30 AM தான் இந்த கேண்டில் ஓப்பன் ஆகும். அப்போ நான் பார்த்துட்டு இருந்தேன், ஓகே இங்க ஒரு கேப் இருக்கு, ரைட்? இந்த டேல இருந்து இந்த டேல இருந்து இந்த டேக்கு நடுவில் கேப் அப் ஆயிருக்காங்க. ஸோ அதை ஃபில் பண்றது ரீடெஸ்ட் பண்ணி தான் போயிருக்காங்க. But still it's gap, wick கூட கேப் கேப் தான், ஏன்னா இங்கே பாடி க்ளோஸ் ஆகல. அப்போ நான் இந்த அதான் கேப் அப் கேப் அப்னு இந்த ஒரு பாக்ஸ் ஒன்று இந்த இடத்த போட்டேன். அந்த இடத்த பார்த்தீங்கன்னா சரியா நமக்கு ஒரு வீக்லி ஹை இருக்கு. அதான் இங்க இருந்து ஒரு ப்ளூ லைன் போகுது பாருங்க, அது வீக்லி ஹை, ரைட்? அப்போ அது ஒரு சப்போர்ட், நல்ல ஒரு சப்போர்ட். அந்த இடத்த 50% நம்ம டெய்லியோட ஸ்விங்கிட 50% அந்த இடத்த இருக்கு. அப்ப இந்த இடத்த ப்ரைஸ் வந்து ஒரு ரியாக்ஷன் கொடுக்கறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு, ரைட்? அது மட்டும் இல்லாம நேத்தியா லோ, எஸ்டர்டே லோ வந்து இதுதான் டியூஸ்டேயோட லோ இது. அப்ப அது ஒரு சப்போர்ட். அப்ப இந்த ப்ரைஸ் கீழே போகணும்னா எனக்கு இந்த நேத்தியா லோ பிரேக் பண்ணணும் ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் இந்த கெப் அப் ஏரியால இருந்து கீழே வரணும், அதுக்கப்புறம் இந்த வீக்லி ஹை இப்ப முதல்ல ரெசிஸ்டன்ட் இருந்த ஒரு கட்டத்துல இப்ப சப்போர்ட் ஆக்ட் ஆகிட்டு இருக்கு. அந்த சப்போர்ட் வந்து பிரேக் ஆகணும். இந்த மூணும் நடந்தா தான் என்னால ஷோர்ட்டு போக முடியும், ப்ரைஸ் கீழே கண்டினியூஷன் போக முடியும். ஸோ நான் என்ன செஞ்சேன், ஓகே இது ஒரு பெரிய ரேஞ்சா இருக்கக்கூடிய ப்ரீவியஸ் டேட ஹையில இருந்து லோக்கு ஒரு ஃபிப்பை போட்டேன், ரைட்? ஒரு ஃபிப்பை போடுவோம். அது எவ்வளவு தூரம் ரீட்ரேஸ்மெண்ட் வருது, ஏன்னா இந்த கேண்டில் ஓப்பன் ஆகல, எனக்கு I don't know. இது வந்து சம்டைம்ஸ் 25%க்கு உள்ள வரலாம், இல்லைன்னா 50% உள்ள வரலாம் இந்த இம்பேலன்ஸை ஃபில் பண்ண, அப்படி இல்லைன்னா கேப் டவுன் ஆகலாம். ஸோ மூணு ஆப்ஷன் இருக்கு. ஒன்னு கேப் அப் ஆகுறது, இல்ல கேப் டவுன் ஆகுறது. நாலு gap up, gap down, 25% retracement, இல்லாட்டி 50% ரிட்ரேஸ்மெண்ட், அப்படி இல்லைன்னா வீக்லி லோ இருக்குல்ல இங்க, இதை வந்து ரீடெஸ்ட் பண்றது. அப்ப இதெல்லாம் இப்ப ரெட்ல மாத்தணும், ஏன்னா அது ரெசிஸ்டன்ஸா மாறுது, ரைட்?
ஓகே, ஸோ ப்ரைஸ் வந்து சரியா 9:30 AM New York time open ஆச்சு. கேப் டவுன் ஆயிருக்கு. It's a good sign. Gap down ஆனா பெட்டர். ஏன்னா கேப் டவுன் ஆனா கூடுதலா 85 to 90% chances வந்து அதோட டிரெக்ஷனை ஃபாலோ பண்றது. அப்போ கேப் டவுன் ஆனா கீழே தான் வரும். அதுதான் அதோட டிரெக்ஷனா இருக்கும், ரைட்? அப்ப நாம டெய்லியில பார்த்துட்டோம். இங்க லோ பிரேக் பண்ண, ஓகே, இன்ட்ராடே போயிடலாம் ஃபர்ஸ்ட்டுக்கு, ரைட்? ஓகே, ஸோ இன்ட்ராடேல நாம 2 மினிட், இது வந்து நான் வளமையா ஃபொரெக்ஸ்னா 5 மினிட் டைம் ஃப்ரேம் தான் பார்ப்பேன். இது வந்து இந்த சீசன் அப்படியா கொஞ்சம் ஃபாஸ்ட், ரைட்? ஃபாஸ்டாக மூவ் ஆகும் ஃபொரெக்ஸை விட ஒல்லியம் டைம்ல. அதால நான் 2 மினிட் டைம் ஃப்ரேமை பார்ப்பேன், ரைட்? இது இந்த கேண்டில் பிரிண்ட் ஆகிறதுக்கு முதல்ல நான் என்ன செஞ்சேன், இன்ட்ராடேல அந்த ப்ரீவியஸ் டே டியூஸ்டேயோட ஹை இதுதான். இந்த ஹையில இருந்து ஒரு ட்ரெண்ட் லைனை வரைஞ்சேன், ரைட்? ட்ரெண்ட் லைனை வரைஞ்சேன். அப்புறம் அதுல லோ, இதுதான் அந்த லோ. இந்த லோல இருந்து ஒரு ட்ரெண்ட் லைனை வரைஞ்சேன். ஓகே, ரைட், இதுதான் லோ. எஸ், இதுதான் லோ. ஓகே, ட்ரெண்ட் லைனை வரைஞ்சேன். அதுக்கப்புறம் என்ன செஞ்சேன், வளமையா நான் போற மாதிரி அங்கர்ட் வீவா பண்ணேன். இந்த ஹையில இருந்து ஒரு அங்கர்ட் வீவா, இங்க பாருங்க, இந்த பர்பிள் லைன் தான் அந்த அங்கர்ட் வீவா. இங்க பாத்தீங்கன்னா தெரியும். இந்த வீவாப் வந்து ரெகுலர் வீவாப், எப்பயுமே என் சார்ட்ல இருக்கும். இந்த வீவாப் வந்து எப்பயுமே என் சார்ட்ல இருக்கும். அதை ரெண்டு வித் வந்து 2xல போட்டிருக்கேன். அப்ப நார்மல் அங்கர்ட் வீவாப்ப 1x வித்ல போட்டிருக்கேன், ரைட்? அதுக்கப்புறம் நான் வந்து நேற்று லோல இருந்து ஒரு அங்கர்ட் வீவாப், எப்பயுமே ஹை டு லோ, ஒரு மேலே ஒன்று கீழே ஒன்று போட்டுருவேன். இப்போ எனக்கு இந்த மூணு வீவாப்புக்கு கீழே ப்ரைஸ் இருந்தா good to go for short. And also அதை விட நிறைய கன்ஃபுளுன்ஸ் நாம பார்க்குறோம். இந்த கேப் டவுன் ஏரியால இருந்து ப்ரைஸ் கீழே வருது, ஓப்பன் ஆகி, ரைட்? இங்க பாருங்க, ப்ரைஸ் ஓப்பன் ஆச்சு இந்த இடத்த. இது இந்த ப்ளூ லைன் வந்து டொட்டட் லைனா போகுது பாருங்க, இந்த வெர்டிக்கல் லைன். இது வந்து நியூயார்க்கோட pre New York open time. Pre நியூயார்க்னா ஒரு ஹாஃப் அன் அவர் ஏர்லியா. அப்ப 9:30 இங்க ஓப்பன் ஆகுதுன்னா இங்க 9 o'clock. அப்ப இது யூகே டைம்ல இருக்கு. இது யூகேல 2 PM, இங்க 2:30 PM market open ஆகும், ரைட்? ஓகே, இங்க 2:30 PMக்கு செம்மையா ட்ராப் பண்ணி ஸ்டார்ட் ஆச்சு, 2 மினிட் கேண்டில். அதுக்கப்புறம் ரீடெஸ்ட் இந்த வீக்லி ஹைய, ரைட்? இந்த வீக்லி ஹையை நான் மேல போட்டுறேன்னா, ரைட், ஓப்பன் ஆச்சு, பெரிய ட்ராப் பண்ணு. வால்யூமே ஆன் பண்ணிடுவேன் பாருங்க. Okay, let's check the volume also.
ஓகே, அதுக்கு முதல்ல நீங்க ஒரு விஷயத்தை கவனிக்கணும். ட்ரெண்ட் லைன் வந்து எங்கேயுமே பிரேக் ஆகல, ரைட்? ட்ரெண்ட் லைன் வந்து ப்ரைஸ் எங்கேயுமே ட்ரெண்ட் லைனை பாருங்க, எங்கேயுமே ட்ரெண்ட் வந்து அப்சைடுக்கு பிரேக் ஆகல, right? That's a good sign for the momentum. என்னத்துக்குன்னா sellers வந்து ஸ்டில் ஸ்ட்ராங்கா இருக்காங்க, பையர்ஸ் வந்து மேலே போக முடியல அவங்களால. ப்ரைஸ் மொமெண்டம் வந்து ப்ரீ மார்க்கெட்ல குறைஞ்சிட்டே வந்திருக்கு, ரைட்? அண்ட் ஆல்சோ இந்த லைன் எதுக்குன்னா இதையும் பிரேக் பண்ணி கீழே ப்ரைஸ் போச்சுன்னா நல்லா போகும். இது இல்லாட்டி இதுல பவுன்ஸ் ஆகி திரும்ப உள்ள வரும். அதுக்காக இந்த லைனை போடுறது, மற்றபடி அதுல பெருசா எதுவும் இல்லை, ரைட்? அப்சைட் இந்த ட்ரெண்ட் லைன் மட்டும்தான் நான் பார்க்கறது கூட. ஓகே, அப்ப நேத்தியா லோவா நாங்க ஓப்பன்ல, இதான் இந்த நேத்தியா லோ இருக்குல்ல, ஓப்பன்ல நாம ரிஜெக்ட் பண்றோம். கீழே வந்து ஸ்ட்ராங்கா க்ளோஸ் ஆகுது. அப்ப இதை ரெட்டா மாத்திக்கலாம். அப்ப இப்ப நான் அது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸா ஆக்ட் ஆகிட்டு இருக்கு. அப்ப நிறைய கன்ஃபுளுன்சஸ் வந்துட்டு இருக்கு. அண்ட் ஆல்சோ நேத்தியா லோ வந்து பிரேக் பண்றோம். And also at the same time weekly high ஒன்று இருக்குல்ல, இங்க வீக்லி ஹை ஒன்று இருக்குல்ல, அதையும் அது இப்ப சப்போர்ட்டா இருக்கு, அதையும் நாங்க பிரேக் பண்றோம். அப்ப strong break, look at volume at open, strong break. அப்ப எனக்கு இப்ப அது கன்ஃபர்மேஷன் வேணும், உண்மையா அது பிரேக்கா இல்ல பிரேக் ஃபேக் அவுட்டான்னு பார்க்கணும், ஃபேக் பிரேக் அவுட்டான்னு பார்க்கணும், ரைட்? அப்ப ரீடெஸ்ட்டுக்கு வெயிட் பண்ணி திரும்ப அதை ரிஜெக்ட் பண்ணும்போது நாம என்ட்ரிக்கு போகலாம். அப்ப பாருங்க, ரீடெஸ்ட் பண்ணிச்சு, திரும்ப ரிஜெக்ட் பண்ணுது. அப்ப இது வந்து இப்ப ரெட்டா மாத்தணும், ரைட்? இது இப்ப வீக்லி ஹை வந்து இப்ப திரும்ப ரெசிஸ்டண்டா மாறிடுச்சு. அதுக்கப்புறம் 50% டெய்லி ஸ்விங்கை கீழே ப்ரைஸ் க்ளோஸ் ஆகுது. பியூட்டிஃபுல் சைன். விவாப்புக்கு எல்லாத்துக்கும் 3 விவாப்புக்கும் கீழே தான் ப்ரைஸ் இருக்கு. இந்த டாட் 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 லைன்ல போறது வந்து 200 MA, அந்த 200 MAயும் ரிஜெக்ட் பண்றாங்க. ஸோ எல்லாமே நமக்கு பக்காவா இருக்கு. கேப் டவுன் எல்லாமே சரியா பக்காவா இருக்கு. இது ஒரு A+ setup, பக்கா என்ட்ரி. சரியா அடிச்சோம்னா குயிக்கா நமக்கு ப்ராஃபிட் கிடைக்கும். ஏன்னா வால்யூம் வந்துகிட்டே இருக்கு அந்த டைம்ல. அப்ப நான் என்ன செஞ்சேன், என்ட்ரியை இங்க எக்ஸிக்யூட் பண்ணேன். இந்த கேண்டில் லோல, இந்த கேண்டில் ப்ரீவியஸ் கேண்டில்ஸ் லோவை பிரேக் பண்ணும்போது நான் இங்க என்ட்ரி எடுத்தேன். அதுதான் மெட்டா ட்ரேடர்ல பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, இந்த ஏரியாஸ்ல நான் வந்து ஆரோ இல்லையா அதுல, ஓகே ரைட், நான் வந்து இந்த ஏரியால 5 பொசிஷன், 5 100 லாட் பொசிஷன் வந்து எடுத்தேன். அது அப்படியே குயிக்கா போச்சு. இங்க முதல்ல ஒரு பொசிஷனை க்ளோஸ் பண்ணேன். எப்பயுமே நாம நம்மளோட ப்ராஃபிட்டை செக்யூர் பண்ணணும். ஏன்னா இது கொஞ்சம் ஃபாஸ்ட் பேர்ன்றபடியா, ஃபாஸ்ட் இன்ஸ்ட்ருமெண்ட்படியா குயிக்கா வந்துட்டு குயிக்கா சம்டைம் பவுன்ஸ் பண்ணிடுவாங்க. அப்ப நான் எப்பயுமே ஒரு பார்சல் இங்க எடுத்தேன், அதுக்கப்புறம் மிச்சம் 2 பார்சல் இங்க எடுத்தேன்னு நினைக்கிறேன். பார்சல்ஸ் ரெண்டா மூணு எடுத்தேன், I think 3 எடுத்தேன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் மிச்சத்தை கொஞ்சம் கொஞ்சமா இங்க எடுத்தேன் மொமெண்டம் குறையும் போது. ஸோ அதுல கூட பார்சல்ஸ் எடுக்கிறதுலயே நிறைய டெக்னிக்ஸ் இருக்கு. எப்பயுமே என்ட்ரியை விட எக்ஸிட் தான் ரொம்ப முக்கியம். பாருங்க, இந்த இடத்து என்ட்ரி என்ட்ரி வந்து இந்த ஏரியால, ரைட்? பக்கா என்ட்ரி, என்னை பொறுத்த வரைக்கும் பியூட்டிஃபுல் என்ட்ரி. ஏன்னா பிரேக் ரீடெஸ்ட் எல்லாம் பார்த்து தான் எடுத்திருக்கோம். நான் ஃபோமோல ஏரியா என்ட்ரி எடுக்கல. It's a beautiful entry. இந்த ட்ரேட் நான் என்னுடைய மெயின் அக்கௌண்ட்ல எடுத்தேன். இது டெமோ அக்கௌண்ட் தான் உங்களுக்கு நான் ஷோ பண்ணிட்டு இருக்கேன். என்னுடைய மெயின் அக்கௌண்ட்ல எடுத்தேன். அட் the same time இந்த ட்ரேட் பிளே ஆகும்போது அங்கிட்டு ஜிஜேயோட ட்ரேடும் பிளே ஆகிட்டு இருந்துச்சு. அதுலயே நான் ஷோர்ட்ல இருந்தேன். சேம் டைம் இது நான் சொல்லியிருந்தேன் ஏற்கனவே, ஜிஜே ட்ரேட் வீடியோ போட்டிருக்கேன், அதுலயே நான் சொல்லியிருந்தேன். சேம் டைம் இதுவும் மூவ் ஆகக்குள்ள ஜிஜேலையும் ஷோர்ட் ஒன்று வந்துச்சு. ரெண்டுமே சேம் செட்டப்ஸ். அதை விட இது கொஞ்சம் ஃபாஸ்ட், ஏ பிளஸ், அதுவும் ஒரு ஏ பிளஸ் செட்டப் தான். அதுலயும் ப்ராஃபிட் அடிச்சேன், இதுலயும் ப்ராஃபிட் அடிச்சேன். என்னுடைய மெயின் அக்கௌண்ட்ஸ்ல அதுலயும் எடுத்தேன், இதுலயும் எடுத்தேன். ஸோ என்னால ஒரே நேரத்துல ரெண்டையும் மேனேஜ் பண்ண முடியல. என்ன கேட்டா நான் இதைத்தான் கொஞ்சம் உன்னிப்பா பார்த்தேன். ஏன்னா ஃபாஸ்டா மூவ் பண்ற பேரன்படியா ஜிஜே கொஞ்சம் கவனிக்கல. அதால அதுல கொஞ்சம் ஏர்லி எக்ஸிட் பண்ணிட்டேன். இல்லைன்னா அதுல எக்ஸ்ட்ராவா எனக்கு ப்ராஃபிட் கிடைச்சிருக்கும். பட் இதுல என்னோட எக்ஸிட் கொஞ்சம் பெர்ஃபெக்ட் தான். ஏன்னா இந்த மூவ் எனக்கு தேவையில்லை, நான் இவ்வளத்தோடயே பிடிச்சிட்டேன். It's more than 3 R. இந்த ஸ்டாப் வந்து இந்த வீக்லி ஹைக்கு மேல தான் இருந்துச்சு. ஓகே, என்னுடைய பிளான் சப்போஸ் இது ஃபார் நோ ரீசன் திரும்ப மேல உள்ள வந்துருச்சுன்னா, இந்த வீக்லி ஹைக்கு மேல உள்ள வந்துருச்சுன்னா ட்ரேட்ல இருந்து வெளியே போறது, எக்ஸிட் ஆகுறது, அவ்வளவுதான், ரைட்? ஆனா ப்ரைஸ் பாருங்க, நாம ப்ரிடிக்ட் பண்ண மாதிரி சரியா நம்மளோட செட்டப் கொடுத்துருக்கு. அழகா நான் இங்க இருந்து இங்க வரைக்கும் பாருங்க, வால்யூம் இன்க்ரீஸ் ஆகிட்டே வந்திருக்கு. ஓகே, இந்த ப்ளூ லைன் ஒன்று போகுது இல்ல இங்கிட்டு, இந்த ப்ளூ லைன் வந்து 9 EMA, right? எப்பயுமே இந்த 9 EMA break ஆகாத வரைக்கும் நாம ப்ரைஸை வந்து ஐ மீன் டிபி எடுக்க, ஃபுல் டிபியும் க்ளோஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நான் ஏன் இந்த இடத்த ஃபுல்லா க்ளோஸ் பண்ணேன்னு சொன்னா, நான் தான் சொல்லிட்டு இருந்தேன்ல, ஆல்ரெடி ரெண்டு அக்கௌண்ட் நான் மேனேஜ் பண்ணிட்டு இருந்தேன். ஒன்று ரியல், ஒன்று demo. And at the same time ரெண்டு பொசிஷன், ரெண்டு வேற வேற இன்ஸ்ட்ருமெண்ட்ல பொசிஷன், இதுல ஒன்று ஜிஜேல ஒன்று. அப்ப என்னால ஃபுல்லா கன்சன்ட்ரேட் பண்ண முடியல எல்லாத்துலயும். ஸோ அதால நான் மேக்சிமம் இதுல வரக்குள்ளேயே எல்லா பொசிஷன்ஸையும் க்ளோஸ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் ப்ரைஸ் த்ரூ ஆஃப் the டே திரும்ப கீழே போச்சு. எங்க நம்மளோட அல்டிமேட் டார்கெட், நான் ஃபிப் போட்டல்ல டெய்லியில போட்ட ஃபிப்பில் projection area -50 first, -100 second. அந்த -100 சரியா இந்த 75% இந்த டெய்லி ஃபிப்போட சரியா அலைன் ஆகுது பாருங்க, எவ்வளவு அழகா அலைன் ஆகுது. அது வந்து சரியா இந்த லோஸ், இந்த லோஸ், இந்த லோஸ், ரைட்? இந்த டிபி வந்து இந்த லோஸ் வரைக்கும் போயிருக்கு, ரைட்? இது இப்ப மண்டே லோன், ரைட்? இந்த மண்டே லோ வரைக்கும், இது மண்டேனா இது டியூஸ்டே, டியூஸ்டே லோ, Tuesday low, இது வந்து Wednesday low, previous Wednesday low. Okay, இதெல்லாம் டிபி எடுக்கக்கூடிய ஏரியாஸ், ரைட்? ப்ரைஸ் இந்த பாருங்க, இந்த இடத்த அழகா வந்து சேர்ந்துருக்கு இந்த இடத்துக்கு, ரைட்? ஓகே, வருது இல்லை. ஓகே, மெக்டாட் இது ஒன்றா இருக்குது, விடுது இல்லை. ஓகே, you get it. நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், ரைட்? ஓகே, இதில் அட்ஜஸ்ட் பண்ணி பார்ப்போம். யா, இங்கே வருது. ஓகே ஓகே ரைட், சரியா பாருங்க, இந்த ஏரியா பவுன்ஸ் ஆயிருக்கு. டிபி எடுக்கக்கூடிய ஏரியா. ஏன்னா எல்லாருடைய ஸ்டாப்ஸும் இங்கே தான் இருக்கும். அந்த ஸ்டாப்ஸை ஹண்ட் பண்ண வந்திருப்பாங்க. சரியா இந்த ரைட், இந்த 75% டெய்லியில இந்த 75%ல ரிட்ரேஷனுக்கு வந்து அதுக்கப்புறம் த்ரூ அவுட் டே வந்து ரீகெயின் பண்ணிட்டாங்க. இப்போ இந்த இடத்த I think 1.6 or 1.7% drop பண்ண நினைக்கிறேன் அன்னைக்கு. இங்கே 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 ஓகே, அன்னைக்கு யா அன்னைக்கு பார்த்தீங்கன்னா 1.69, கிட்டத்தட்ட 1.70% ட்ராப் அன்னைக்கு, ரைட்? அந்த ட்ராப்பை அதுக்கப்புறம் கெயின் பண்ணிட்டாங்க திரும்ப, ரைட்? அந்த ட்ராப்பை திருப்ப அன்னைக்கு க்ளோஸா டே க்ளோஸா இருக்கு முதல்ல திரும்ப 1.42% ரீகெயின் பண்ணிட்டாங்க. இங்க விட்டதை திரும்ப பிடிச்சிட்டாங்க பையர்ஸ். பட் அது நமக்கு தேவையில்லாத விஷயம். நமக்கு இந்த ட்ராப்பை பிடிச்சாலே போதும், மொமெண்டம் பிளே ஆகும் போது. ஸோ என்னை பொறுத்தவரை இது ஒரு குட் எக்ஸிட் தான், not bad. But என்னுடைய கேம் பிளான் படி நான் அந்த 9 EMA break ஆகாத வரைக்கும் என்னுடைய ப்ரைஸை அட்லீஸ்ட் இங்கே தான் எக்ஸிட் ஆயிருக்கணும். அட்லீஸ்ட் பார்ஷல்ஸ் கொஞ்சமாவது வச்சிருந்திருக்கணும். இங்கே தான் நான் எக்ஸிட் ஆயிருக்கணும். இங்கே எக்ஸிட் ஆயிட்டேன். ஸோ இது பாருங்க, அதுக்கப்புறம் ட்ராப் ஆச்சு. இங்கே 9 EMA break ஆகும் போது எக்ஸிட் பண்ணா பர்ஃபெக்டா இருந்திருக்கும். அப்படி இல்லைன்னா இந்த நான் சொன்ன மாதிரி இந்த லோ, இந்த லோ, இந்த லோ, இந்த லிக்விட் ஏரியால அல்டிமேட் டார்கெட் 75%ல எக்ஸிட் ஆயிருக்கணும், ரைட்? பாருங்க, சரியா எங்க ப்ரைஸ் வந்து மொமெண்டம் ஃபுல்லா மாறுது அப்படின்னா, சேஞ்ச் ஆகுதுன்னா, இந்த ஏரியா எல்லாத்தையும் டார்கெட் எல்லாம் அச்சீவ் பண்ணதுக்கு அப்புறம் பாருங்க, இங்க 9 EMA and 20 EMA cross ஆகுது, ரைட்? நான் வந்து என்ட்ரிக்கு க்ரோஸ் பார்க்க மாட்டேன், ஆனா எக்ஸிட்டுக்கு பார்ப்பேன். ஆனா அன்னைக்கு நான் பெர்ஃபெக்டா எக்ஸிட் ஆகல, அதுதான் மேட்டர். என்ன 2% ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அங்கிட்டும் இங்கிட்டும் ரொம்ப தொல்லை. ஒரே நேரத்துல மொமெண்டம் குயிக்கா அப்ளை ஆகும்போது மைண்ட் வந்து சரியா வேலை செய்யாது. ஸோ அதுதான் அந்த ரீசன். மற்றபடி it's a good trade. 100 lot போடாட்டி நீங்க ஒன் லாட் ஒன் லாட்லேயே போட்டிருந்தா கூட it's a good trade, right?
என்னுடைய ஓன் அக்கௌண்ட்ல கூட எனக்கு நல்ல ப்ராஃபிட் தான் வந்துச்சு. நான் இங்கே அதை ஷோ பண்ண விரும்பலை, but it's a beautiful trade. So இதெல்லாம் ஒரு A+ setup. இந்த மாதிரி தான் அடிக்கடி பாருங்க. இந்த த்ரூ அவுட் the டே NASDAQல இந்த ட்ரேட் அன்னைக்கு முதல்ல நான் எந்த நாளும் ட்ரேட் பண்ணல. NASDAQல ஒன்லி இந்த ட்ரேட் டே மட்டும் தான் ட்ரேட் பண்ணேன். இந்த டே பண்ணல, இந்த டே பண்ணல, இந்த டே பண்ணல, இந்த டே பண்ணல, எதுவுமே பண்ணல. I think last week ஒன்றும் பண்ணேன் நினைக்கிறேன். அதுக்கு முதல் வீக் சரியா ஞாபகம் இல்லை எதுன்னு. ஆனா பாருங்க, இதெல்லாம் பாருங்க. ஏன்னா சரியான அந்த டே அதுக்கு மொமெண்டத்துக்கு வெயிட் பண்ணணும். மொமெண்டம் டே எப்ப வரும்னு ஸ்ட்ராங் க்ளோஸ் டேஸுக்கு அடுத்த நாள் கண்டிப்பா நல்ல ஒரு ட்ரேட் மாட்டும். இல்லாட்டி அதுக்கு அடுத்த நாள் தேர்ட் டே வந்து செகண்ட் டே இல்லாம தேர்ட் டே கூட நமக்கு மாட்டும். ரைட். அதுக்கப்புறம் இந்த ரிப்ளை மட்டும் நான் எடுத்துட்டு பாருங்க. அதுக்கப்புறம் அடுத்தடுத்த நாள் என்ன ஆச்சுன்னா ப்ரைஸ் அப்படியே பவுன்ஸ் ஆயிடுச்சு மேல. அதைத்தான் நேற்று நாம அனலைஸ் பண்ணோம். அப்போ மண்டே வந்து நான் அனலைஸ் பண்ண மாதிரி நாளைக்கு நல்ல ஒரு ட்ரேட் வந்து மாட்டலாம் அப்சைடுக்கு. ஸோ அதில் வீடியோ பார்க்காதவங்க, நேற்று நான் ஒரு ஃபோரெக்ஸ் ஃபோர்காஸ்ட் அப்படின்னு ஒரு லைவ் பண்ணியிருந்தேன், அதை போயிட்டு பாருங்க. அதில் பொட்டன்ஷியலாக இதில் இருக்கிற எல்லா பேர்ஸுக்கும் உரிய மோஸ்ட்லி முக்காவாசி இதில் இருக்கிற முக்காவாசி பேர்ஸுக்குரிய ப்ரொடிக்ஷனாக நான் போட்டிருக்கேன். ஸோ போயிட்டு அதை பாருங்க. ஸோ இன்னைக்கு அவ்வளோதான். லாஸ்ட் வீக்கோட எல்லா ட்ரேடையும் நான் கவர் பண்ணிட்டேன் வீடியோவில். நெக்ஸ்ட் வீக் எடுக்க போகிற ட்ரேட்ஸையும் இந்த மாதிரி பிரேக் டவுன்ஸ் நான் போடுவேன். புரியாதவங்க என்னென்ன புரியலை அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. ரைட், சரியா புரிஞ்சவங்க புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, cheers, அவ்வளோதான், பாய்.